என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தில் தினமும் பிரார்த்தனை நடைபெறும். காலை மாலை 2 வேளையும் பிரார்த்தனை நடைபெறும். சார், நம்ம MMDA காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் ஈவினிங் பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை எல்லாத்தையும் அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சாய்ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு எச்சரிக்கை பதிவு தான். இதை நான் பல முறை சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்போ சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஒரு சாய் சகோதரி எனக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு சில பிரச்சனைகள் சொன்னாங்க. பெரிய பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நான் வெளியே சொல்ல முடியாது. சில பிரச்சனைகள் சொன்னாங்க. சார் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாம் பிரார்த்தனை பண்ணலாம். பிரார்த்தனை பண்ணாவே அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்பா கொடுப்பார். நான் சில வழிமுறைகள் சொல்கிறேன், அதை நீங்கள் வீட்டில் செய்யுங்க, கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். சில வழிமுறைகள் வீட்டில் எப்படி பாபாவை கும்பிடணும், இந்த பிரச்சனை போகிறதுக்கு சில வழிமுறையோடு கும்பிடுங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அதை அவங்க பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலே பண்ணியிருந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும். அவங்க 2 மாதம் திரும்ப ஒரு அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி, சார் எனக்கு மன நிம்மதியில் அந்த பிரச்சனையை அடிக்கடி சொல்லினே இருப்பாங்க. எனக்கு மன நிம்மதி இல்லை, உடம்பு வலி, ஏதோ ஒரு உடம்பு வலிச்சிக்கினே இருக்குது, எனக்கு நிம்மதியாக தூக்கம் இல்லை அப்படின்னாங்க. நல்ல வெளிநாட்டில் இருந்தாலும் நல்ல செட்டிலான ஃபேமிலி, அவங்களுக்கு எந்த ஒரு வசதி வாய்ப்புகளும் குறைவு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நேராக பார்த்ததில் குறைவு இல்லை தான் அவங்க பேசினது பேச்சு. நான் சொன்னேன், பரவாயில்ல சார், நான் சொன்னதை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் உடனே தீர்வு கிடைக்காது, பொறுமையாக தான் தீர்வு கிடைக்கும். குறைஞ்ச ஒரு 3 மாதமாக எனக்கு டைம் கொடுங்க, அப்போ தான் உங்கள் பிரச்சனையை அடியோடு தீர்க்க முடியும். நீங்கள் நாளைக்கே தீர்க்கிறதுக்குன்னா நான் மையெலாம் வச்சு தடவுறதில்ல. ஏன்னா மை வந்து கொடுத்து ஒரே நாளில் தீர்க்கறதில்ல, இல்லை வெத்தலை போட்டு பார்க்குறதில்ல. நம்மளுடைய பிரார்த்தனை தான். நான் சொன்ன வழிமுறை நீங்கள் வீட்டில் செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும்னாங்க. ஒரு முறை என்ன சொன்னாங்க, அதை பேசினே இருக்கும்போது ஒரு முறை என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாங்க. வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க அவங்க. இங்கே யார் மூலியமோ நம்ம அன்னதானத்துக்கு ஒரு 101 ரூபா அனுப்பிச்சிட்டாங்களாம். அவங்க எனக்கு அனுப்பிச்சு, சாயனா அவங்க அன்னதானத்துக்கு நான் 101 ரூபா அனுப்பிட்டேன், ரொம்ப சந்தோஷம், இதை நீங்கள் அன்னதானத்துக்கு பயன்படுத்தி அன்றைக்கி வர குழந்தைங்களுக்கு எல்லாம் அன்னதானம் போடுங்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் அந்த பணம் கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி, கண்டிப்பாக அதை அன்னதானத்துக்கு பயன்படுத்தணும்னு சொல்லிவிட்டு நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு அவங்க ஃபோன் பண்ணவே இல்லை. அந்த 101 ரூபா அனுப்புனாங்களா, அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணல. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. கடந்த வாரம் எனக்கு திரும்பவும் ஃபோன் பண்ணாங்க. 2 மாதத்துக்கு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. போன வியாழக்கிழமைக்கு முன்னாடி, கடந்த வாரம் இல்லை, இந்த வியாழக்கிழமைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அழுதாங்க, சாயண்ணா எனக்கு இன்னும் அந்த பிரச்சனை தீரவே இல்லை சாயண்ணா. சாய் நீங்கள் நான் வரீங்க பேசுகிறீங்க, திடீர்னு காண போயிட்டீங்க, நான் சொன்னதெல்லாம் செஞ்சீங்களான்னு. நான் சில வழிமுறைகள் சொன்னேன்னா செஞ்சீங்களான்னொன்னே, சாய் அதெல்லாம் நான் செய்யவே இல்லை சாய்ராம்.
எனக்கு உண்மையிலே கோவம் அதிகமாகிடுச்சு. நான் சொன்னதை நீங்கள் செய்யவே இல்லையே, என்ன தான் காரணம், என்ன தான் பண்ணீங்க? இல்லை சார், நான் இன்னொரு யூடியூப்பில் பார்த்தேன், அவர் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சு கொடுத்துட்றாராம் அப்படின்ட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். யாரோ சம்திங் நபர், அது யாரும் நமக்கு தேவையில்லை, யாரோ ஒருத்தருக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்களாம். அவங்க இதை பார்த்துட்டு இவங்க சொன்ன பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு உங்கள் உடம்புல செய்வினையை செஞ்சு வச்சுருக்கிறவங்க, உங்கள் சொந்தக்காரங்க செய்வினையை செஞ்சு வச்சுருக்குறாங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது, அதை எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா ஆகும் நாங்களாம். ஐயோ எனக்கு அவ்வளோ இல்லைன்னொன்னே சரி 1 லட்ச ரூபா கொடுங்கன்னு சொன்னாராம். 1 லட்ச ரூபா அவர் கொடுத்துட்டுருக்குறாங்க, இவங்க பேமெண்ட்டு கொடுத்துட்டாங்களாம். அவரும் செஞ்சு முடிச்சிட்டாராம். ஆனாலும் அந்த பிரச்சனை தீரலை. 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க, ஆனாலும் அந்த பிரச்சனை தீரலை. திரும்பவும் இந்த சம்மந்தப்பட்ட சாய் சகோதரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. பேசினோடனே இன்னொரு 75,000 கொடுங்கம்மா, ஏன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் செஞ்சது தான் எங்களால் எடுக்க முடிஞ்சது, இன்னும் 2 பேர் செஞ்சு வச்சுருக்குறாங்க, அது ரொம்ப கொடுமையாக இருக்குது, அது நான் எடுத்தாலும் எடுக்க முடியல, ஒரு 75,000 அனுப்பினாங்களாம். 75,000 திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. திரும்பவும் அந்த பிரச்சனை தீரலையாம். அவங்களுக்கு அதே மாதிரி மன உளைச்சல்கால திரும்பி சம்மந்தப்பட்ட ஆளுக்கு ஃபோன் பண்ணி இவங்க பேசியிருக்கிறாங்க. பேசும்போது அவங்க 2.5 லட்ச ரூபா கொடுமா, ஏன்னா அவங்களுக்கு பல விஷயங்கள் உள்ளே வச்சுருக்கிறாங்க, அது எங்களால் எடுக்கிறதுனா நான் நிறைய வேலை செய்யணும், 2.5 லட்சம் நீ தரலைன்னா அது உன் உயிருக்கே ஆபத்து வரும்னு சொல்லி கொஞ்சம் மிரட்டி இருக்கிறாங்க. இந்த சாய் சகோதரி உடனே பயந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மிரட்டினது அப்படி. இந்த மிரட்டினோடனே தான் எனக்கு ஃபோன் வருது. சாயண்ணா இந்த மாதிரி என்னை கேட்குறாங்க, 2.5 லட்சம் இருந்தால் கொடுங்கன்ற நான் ஒரே வார்த்தை, இருந்தால் கொடுங்க, பணம் தான் இருக்குல்ல, 2.5 லட்சம் கொடுங்க. இவங்க தான் அதான் சொல்லிட்டாரு, நீங்கள் எப்போ கடவுளை நம்பலையோ மனுஷங்களை நம்பி போனீங்களோ இதுதான் நடக்கும், கொடுங்க, 2.5 லட்சம் இல்லை 3 லட்சம் 5 லட்சம் கொடுங்க, அவங்க தான் செஞ்சு தரேன்றாங்களா, எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னா நான். சாயண்ணா என்ன சாயண்ணா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? நான் என்ன சொன்னேன்? நான் எதுவுமே சொல்லலை சாய்ராம், நீங்கள் தான் சொன்னீங்க. அவர் தரலைன்னா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம், உங்கள் குடும்பத்துக்கு நான் இன்னும் ஏதாவது பண்ணிவிடுவேன், நீங்கள் எனக்கு அனுப்பணும் பணம் அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்டவங்க யாரோ, ஏன்னா நம்ம அதை பற்றிலாம் உள்ளே போக தேவையில்லை, நமக்கு 1000 வேலை இருக்குது, ஏமாந்தாங்கன்னா அது அவங்களோட தலையெழுத்து. மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஏன்னா எனக்கு பயமாக இருக்குது, ஏற்கனவே இருந்த மன உளைச்சல் போய் எனக்கு இன்னும் இந்த மன உளைச்சல் ஆயிடுச்சு, நான் இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது? யார் ஒருவர் கடவுளை நம்பாமல் மனுஷன் நம்பி போனீங்கன்னா இந்த நிலமை தான் நடக்கும், இதை தெளிவாக புரிஞ்சுக்குங்கன்னு நான் சொல்லி அவங்களுக்கு சில அட்வைஸுகள்லாம் சொன்னேன். அதாவது நான் ஏமாத்துறவங்களை பற்றி நான் கவலையே பட மாட்டேன், ஏமாந்து போகிறவங்கள நினச்சி தான் பரிதாபப்படுவேன்.
ஏன்னா இந்த உலகம் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும். ஒரு பிரச்சனை சொல்லியிருக்கிறீங்க, நாம் சில வழிமுறைகள் சொல்கிறோம், அதை செஞ்சுட்டு அது ரிசல்ட் கிடைக்கலன்னா பரவாயில்ல. அதுக்காட்டியும் எனக்கு உடனே நடக்கணும்னு போனீங்கன்னா இப்படி பல இன்னல்களை சந்திச்சு இப்போ அந்த மன உளைச்சல்லாம் போயிடுச்சு, பணமும் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. உண்மையிலே எனக்கு அவங்கள பார்த்தா சிரிப்பாக தான் இருந்தது. ஒரு பிரச்சனை போய் இன்னும் ரெண்டு பிரச்சனையாக மாற்றிக்கினாங்கல்ல. இப்படி தான் மக்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு உடனே தீரணும், எனக்கு உடனே தீரணும், எனக்கு உடனே தீரணும். உடனேலாம் எதுவும் தீர்க்க முடியாது, பொறுமையாக தான் தீரும். கடவுளை யார் முழுமையாக நம்பி நாம் பண்ணுற ஒவ்வொரு பூஜையிலும் கலந்து கொண்டு நாம் சொல்கிற சில விஷயங்களை செஞ்சால் தான் நமக்கான பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். ஜூ பும்பா அப்படின்னு சொல்லி யாரையும் ஏமாற்றலாம் முடியாது. அப்படி ஏமாற்றுற ஆளும் நான் இல்லைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் சில அந்த நம்பரை பிளாக் பண்ணுங்கள், வேறு நம்பரில் வந்தால் எடுத்து பேசாதீங்க. எல்லாம் கடவுள் உங்களை காப்பாற்றுவார். நான் சொன்னதை முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். இதில் என்ன ஒரு வித்தியாசம் சாய்ராம், அவங்க கிட்டத்தட்ட 1.75 லட்ச ரூபா ஏமாந்துருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம அன்னதானத்துக்கு எவ்வளோ அனுப்புனாங்கன்னா 101 ரூபா. கடவுளுக்கு செலவு பண்ணனா 101 ரூபா. ஏமாந்து போகிறதுக்கு 1,75,000 ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அவங்க ஏமாந்துருப்பாங்க 2.5 லட்சம். ஏன்னா மிரட்டி மிரட்டியே நம்ம சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு மக்கள் மனநிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட நபர்களிடம் நீங்கள் யாரும் சிக்க வேண்டாம். நான் பொதுவாகவே சொல்கிறேன், கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுளுக்கு தான் நம்மளை காப்பாற்றுவார், மனிதர்கள் யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வு எச்சரிக்கை. இது மாதிரி நிறைய பேர் நீங்கள் கூட ஏமாந்துருக்கலாம். அந்த சகோதரி என்கிட்ட சொல்லிட்டாங்க, சொல்லாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எனவே பணத்தை கொடுத்து நான் அதை பண்ணிவிடுவேன் இதை பண்ணிவிடுவேன்னா தயவு செஞ்சு நம்பி ஏமாறாதீங்க. ஏன்னா இது பணத்தோட முடியாது. ஏன்னா அதுக்கப்புறமா அவர் நிறைய விஷயம் சொன்னார், அதெல்லாம் நான் வெளியே சொல்ல முடியாது. அந்த சகோதரி சொன்னது சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை. எனவே இது பணத்தோட முடியாது, பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே அந்த மாதிரி தவறான ஆட்களிடம் சிக்கிக்கொள்ளாதீர்கள். கடவுளை நம்புங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, கோயிலில் போய் முறையிடுங்க, நம்ம கடவுள்கிட்ட சொல்லுங்கள், கடவுள் உங்களை காப்பாற்றுவார். எவ்வளோ பெரிய துயரத்திலிருந்தும் கடவுள் காப்பாற்றுவான்ற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதுதான் உண்மை. ஏமாந்து போக வேண்டாம். கடவுள் பேரை யார் சொல்லி ஏமாற்றினாலும் ஏமாந்துடாதீங்க. கடவுளை மட்டும் நம்புங்கள். கடவுள் உங்களோடு இருப்பார். கடவுள் மட்டும்தான் உண்மையாக இருப்பார். கடவுளை நம்பலைன்னா பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைக்கி இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான். யாரும் ஏமாற வேண்டாம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாம் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனைக்கே பல சக்திகள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஓம் சாய்.